Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூக அப்பத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில் மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். மரித்தோர் எழுந்திருப்பதை பற்றி நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று தேவன் முட்செடியை குறித்து சொல்லிய இடத்தில் மோசேயின் ஆக ஆகமத்தில் அவனுக்கு சொன்னதை நீங்கள் வாசிக்கவில்லையா? இயேசுநாதர் அந்த இடத்துல மென்ஷன் பண்றாரு, ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனாய் இருக்கிறவர் மோசேக்கு அந்த முட்செடியின் முன்னாடி தன்னை வெளிப்படுத்துனதை நீங்க வேதத்துல வாசிக்கலையா? ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். இவங்க இயேசுநாதர் சொல்லும் போது இவங்கெல்லாம் மரிச்சிட்டாங்க, பூமியில உயிரோடு இல்லை. ஆனா அவர் சொல்றாரு, நான் ஆபிரகாம் தேவனுங்கிறார். அவரு மரிக்கல, மரித்தாலும் உயிரோடு இருக்கிறாங்க, உயிர் தெழுந்து இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு நான் தேவன். மரித்தவங்களுக்கு நான் கடவுள் இல்லை, மரிக்காமல் இருக்கிறவங்களுக்கு நான் தேவன். ஆமென். அங்க அதை தான் சொல்றாரு, நீங்கள் மரித்தாலும் பிழைப்பீங்க அப்படிங்கிறார். நம்ம எல்லாம் ஒரு காரியங்களை தெரிஞ்சுக்கணும். நம் வாழ்க்கை மரித்து போகிற ஒரு வாழ்க்கையாய் இருக்கக்கூடாது. உயிர்த்தெழுகிற அது மறுஜீவன், நித்திய ஜீவனுக்கு போகிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் அவங்களுடைய தேவன். அதனால தான் அந்த அந்த லைன் அண்டர்லைன் பண்றாரு. நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். இவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இன்றைக்கு வரைக்கும் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க. அவங்க மரித்தாங்க, பூமியில ஒரு தரம் பிழைத்திருக்கிறாங்க தேவன் நித்திய நித்திய காலமாக. அல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நான் தே இப்படிப்பட்டவங்களுக்கு நான் தேவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த உயிர்த்தெழுதலை குறித்து அங்க வெளிப்படுத்தி பேசுகிறார். அந்த முச்செடிங்கிட்ட சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் என்னன்னா, முச்செடி எரிஞ்சிட்டு இருக்கும், அந்த கருகி போகாம அந்த கட்டைகள் கீழே விழுகாம அது அப்படியே அந்த முச்செடி மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கும். ஆனா அந்த க அந்த செடி எதுவுமே ஆகாது, அப்படியே இருக்கும். அதே மாதிரிதான் தேவன் நமக்குள்ள இருப்பாரானா நம்ம வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். ஆனா நமக்கு எந்த ஒரு தீங்கு வராதுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு இருக்காது. தேவன் நம்மளை காக்கிறவராய் இருப்பார். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கிறவரின் தேவன், உயிர்த்தெழுதலின் தேவன், உயிர்ப்பிக்கிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். அவருக்கென்று நம்ம வாழணும் அப்படிங்கிறதான் இந்த வேதத்துல இயேசுநாதருங்க குறிப்பிட்டு சொல்றார். நம்ம வாழ்க்கை உயிர்த்தெழுகிற ஒரு காரியத்துக்குள் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். உலக காரியங்களை விட்டு சற்று அப்புறம் வாங்க, தேவனை நோக்கி பாருங்க. இது கால சமீபமா இருக்கு. தேவன் அதி சீக்கிரம் வரப்போகிறார். நம்மளை நாம் தயார்படுத்துவோமானால் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். God bless.